ப்ராப்பராக மொட்டை அடிக்க நாங்கள் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்றத வந்து நான் இந்த ஃபுல் வீடியோவில் சொல்லிடுறேன். அதை தவிர பார்த்திங்கன்னா இது என்னோடய பெரிய பையன் சின்ன பையன் ரெண்டு பேர்த்துக்கும் மொட்டை அடித்த அந்த ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் நாங்கள் வந்து மொட்டை அடிக்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வாரம் விரதம் இருந்துட்டோம். வீட்டிலையே வீடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நான்வெஜ் எதுவுமே சேர்க்காம ஃபுல்லுமே விரதம் இருந்தாச்சு. விரதம் இருந்துட்டு ஆதிபனுக்கு வந்து எங்களுக்கு வேண்டுதல் இருந்துச்சு. 7 வீட்டில் தர்மம் எடுத்துகிட்டு அதை காணிக்கை கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எங்கள் அத்தை வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதனால் திருச்செந்தூர் வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் அத்தையும் பெரிய பையனும் போயிட்டு 7 வீட்டில் தர்மம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நேராக நாங்கள் மொட்டை அடிக்கிற இடத்துக்கு தான் வந்தோம். நேராக உள்ளே போயாச்சு. மொட்டை அடிக்கிற இடத்துல டோக்கன் ஃப்ரீ. ஆனால் வந்து மொட்டை அடிக்கிறவங்களுக்கு வந்து காசு கொடுக்கணும். ஸோ அதையும் பார்த்துக்கலாம். இதை தவிர பார்த்திங்கன்னா நாங்கள் மொட்டை அடிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து வளர்பிறை நாளான்னு பார்த்துக்கிட்டோம். அதை தவிர பார்த்திங்கன்னா அஷ்டமி, நவமி, அந்த கறி நாள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல நாள் பார்த்து தான் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு போகணும். இது நம்ம வந்து வெளியூர்லேருந்து வர்றோம், சாமி கும்பிட்டு சரி சும்மா மொட்டை அடிச்சுட்டு போகலாம் அப்படின்றவங்க வந்து அடிக்கிறாங்க. பட் எங்களுக்கு இது வேண்டுதல். நம்ம ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறப்போ அந்த இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எல்லா மொட்டைக்குமே வந்து இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து பார்த்து தான் பண்ணுவோம். மொட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறம் கடலில் போய் நீராடிட்டு அதுக்கப்புறம் தீர்த்த நீராடுவோம் அந்த நாழிக்கிணறுல. நாழிக்கிணறுல முடிச்சுட்டு நேராக வந்து போய் 7 பண்டாரங்களுக்கு வந்து தர்மம் கொடுக்கணும். இந்த பண்டாரங்களுக்கு தர்மம் கொடுக்கறதுன்றது வந்து ரொம்ப வருஷமாகவே, அதாவது ரொம்ப ஜென்ரேஷனாகவே பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு அம்மா காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி, காய்கறி கூட வந்து காசு அப்படி சேர்த்தி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கொஞ்சம் மாடர்ன் டெக்னாலஜி ஆயிடுச்சு அப்படின்றதுனால நாங்கள் வந்து காசு மட்டும் தான் கொடுத்தோம். பண்டாரங்கள் அப்படின்றவங்க வந்து திருவோடு வச்சுருப்பாங்க, கொஞ்சம் வயசாக காவி கட்டிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா மொட்டை அடிச்சிருக்கீங்க, காசு வந்து கொடுக்கறதுக்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க. எங்களுக்கு தெரியும், நாங்கள் பண்டாரம் தான், நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஏமாத்துறதுக்காக தான் ஸ்கேம் அதெல்லாமே. நீங்களே கோயிலை ஒரு சுற்றி சுற்றி வர்றப்ப பண்டாரங்களை பார்ப்பீங்க, அவங்களுக்கு காசு கொடுத்துக்கோங்க. சும்மா எங்களுக்கு தெரியும், நான் எங்ககிட்ட நீங்கள் கேட்கணும், எங்கள் மூலமாக தான் நீங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்கள்ட்ட வந்து நீங்கள் பண்ணாதீங்க. அப்படியெல்லாம் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பண்டாரங்களுக்கு காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். இதுதான் வந்து திருச்செந்தூரில் நாங்கள் பண்ணது. சேம் அதே ப்ராசஸ் தான் குலசையிலையும். குலசையில் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டமேட்டிக். நம்ம மொட்டை அடிக்க வாங்க போகிறதுக்கு, ஸ்லிப்புக்கு வாங்க போகிறதுக்குமே வந்து ஃபோட்டோ எடுக்கணும். ப்ளஸ் மொட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறமே ஃபோட்டோ எடுத்து காமிக்கணும். இங்கேயும் அதே மாதிரி தான் டோக்கன் ஃப்ரீ. ஆனால் வந்து மொட்டை அடிக்கிறவங்கள்ட்ட காசு கொடுக்கணும். நாங்கள் வந்து விரதம் இருந்தோம். பட் இவனுக்கு தர்மம் எல்லாம் எடுக்கல. அந்த தர்மம் எடுத்து பண்டாரத்துக்கு காசு கொடுக்கறது வந்து திருச்செந்தூரில் தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா முடி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கடலில் போய் குளிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ரூம் மாதிரிலாம் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு சாமியை கும்பிட்டோம்னா முடிஞ்சுச்சு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏன் பூ முடி கொடுக்கல அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஊர் சைடு அப்படி ஒரு சிஸ்டமே இல்லைங்க. சீரியஸாகவே திருச்செந்தூர் கோயில்லையுமே வந்து வேண்டுதல் வைப்பாங்க. வேண்டுதல் வச்சு முடிச்சுட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவாங்க. குலசேகரப்பட்டினம் கோயிலில் வந்து லேடிஸ் வந்து தசராவோட கூட மொட்டை அடித்து பார்த்துருக்கேன். மீதி நார்மல் டைம்லலாம் போக மாட்டாங்க. முடி கொடுத்தாலும் பூ முடி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து 2 மொட்டை அடித்தோம்னா கூட அவங்க அப்பாவையும் தான் மொட்டை அடிக்க சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுத்ததில்ல. இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் வந்து பூமுடி கொடுத்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த கோயிலுக்கு போகிறப்ப வேணால் பூமுடி எதுக்காக கொடுக்குறாங்க, என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றத வந்து எடுத்து நான் வீடியோ போடுறேன். குலசேகரப்பட்டினம் கோயிலில் வந்து நான் பூமுடி கொடுத்து பார்த்ததில்ல. திருச்செந்தூர் கோயில்லையுமே மொட்டை தான் அடிப்பாங்க, பூமுடி கொடுத்து நான் பார்த்ததில்லைங்க. அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.